அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் பவி.
யது.
அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னால் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். அது என்ன விஷயம்னு சொன்னால், நாங்கள் ஒரு முடிவு ஒன்று எடுத்துருக்கிறோம். என்னன்னு சொன்னால், இப்போ வெள்ளிக்கிழமையில வந்து ஜது இருக்கிறல்ல, நீ அவ என்ன செய்வான்னு சொன்னால், இந்த ஏழாத ஆட்கள் இருக்காங்க, ஏழாத ஆட்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறவன் வெள்ளிக்கிழமையில் கோயில்களில். அப்போ இப்படி செஞ்சோன்ட்டு கேட்கல வந்து செஞ்சுட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை போயிருக்கல, அதில் ஒரு ஐயா ஒரு டிக்கெட் வித்துட்டுருக்காரு காலையில் ஐயா. அந்த ஐயா சொன்னவர்,
எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படி வீடியோ எடுத்து போடுறது, இப்படி உதவி செய்கிறத வீடியோ எடுத்து போடுறது.
அதை இப்போ நாங்கள் உதவி செய்கிறத வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம். ஆனால் அது என்னத்துக்கு மெட்டாக்கள் பாப்பான்னு சொல்லி எடுத்து போடுறேன் இல்லை.
அப்புறம் ஒரு கதை கதைக்குங்க, இவ்வளோ உதவி செய்துகள், நீங்கள் சாப்பாடை மட்டும் வாங்கி கொடுக்குறீங்க, இதெல்லாம் ஒரு உதவியா, இது ஒரு வீடியோவாக போடுறீங்களா? இந்த சமூகத்தில் நான் ஒருத்தருக்கு ஒன்றுமே செய்யவே இல்லாது ஏதாச்சும் வந்து கூப்பிட வச்சிருக்குங்க.
அப்போ அதை எடுத்து போடக்கூடாதுன்னு இருந்தாங்க. அப்போ அந்த ஐயா சொன்னார், நீங்கள் யூடியூப் செய்றீங்கன்னு சொல்லி இதால் போகிற ஒரு ஆள் தம்பி ஒரு ஆள் சொன்னது, அதாவது யூடியூப்பில் வீடியோஸ் எல்லாம் போகிற நீங்கள் நான் சொல்லி சொன்னது. எங்கள்கிட்ட எல்லாம் ஃபோனில் இதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்போ கேள்விப்பட்ட நாங்கள். இப்போ நீங்கள் எங்களையும் இப்படி வீடியோ எடுத்து போட்டீங்கன்னு சொன்னால் எங்களை மாதிரி நிறைய பேர் நிறைய ஆட்கள் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கும் உதவி கிடைச்ச மாதிரி இருக்கும்.
அது காலையில் அது வண்டியில் ஓடி டிக்கெட் விற்கிறேன்.
அப்போ எங்களால் முடிஞ்சது நார்மலாக செய்யலை. ஏன்னா எங்களோட நிலைமை எல்லாருக்குமே தெரியும், எங்களை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் எப்படி இப்படி இருந்து வந்தாங்கன்னு சொல்லி. எங்களால் முடிஞ்ச அளவு செஞ்சோன்ட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இப்போ கிளிநொச்சியிலே நிறைய பேர் உதவி செய்யணும், வெளிநாடு உதவி மூலமாக உதவி செய்யணும். உதாரணமாக அந்த கிருஷ்ணா அண்ணான்னு சொல்லி ஒரு அண்ணா, நல்ல அண்ணா ஒரு ஆள், அவர் உதவி செய்கிறவர். இந்த கிளிநொச்சிக்குள்ள ஒரு அண்ணா செய்கிறவர். இப்போ அவங்களெல்லாம் என்ன தங்களோட மக்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வெளியிலேருந்து உதவியை பெற்று அவைகளுக்கு செய்யணும். அது ஒரு பெரிய விஷயம் தானே. இவ்வளோ மினக்கட்டு, இவ்வளவு அவற்றை வேலைகளையும் விட்டு மினக்கட்டு அந்த வீடியோஸ் எடுத்து போட்டு அதை வெளிநாட்டில் இருக்கிறார்கள் தெரியப்படுத்தி அவங்களோட பணத்தை பெற்று அதில் உதவி செய்கிறன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். அப்போ அப்படிலாம் செய்யக்கல அதெல்லாம் பார்க்க பெருமையாக இருக்கும். அப்போ நானும் இதில் முதல் ஒருக்கா யோசிச்சு நாங்கள் இப்படி செய்யணும்னு சொல்லி. ஆனால் பட் எங்களுக்கு என்னென்று அதுக்கான நேரமும் கிடைக்கல, அது சரியோ பிள்ளையோன்னு தெரியல. அப்போ நான் அது ஐயா சொன்ன அப்புறம் தான் விளங்கினது, இப்படி எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கணும் தம்பி, நீங்களும் பார்த்து இப்படி போட்டீங்கன்னு சொன்னால் சில பேர் உங்களுக்கு உதவுவாங்க தானே அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ கொஞ்சம் யோசித்தேன். நான் வந்து 2-3 நாளாக யோசித்தேன், இப்படி செய்கிறது சரியா? இப்படி செஞ்ச உடனே சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் காசு உழைக்கிறதுக்கான தானடா இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு தான் நேற்று முடிவெடுத்தாங்க.
அதால என்ன காசு உழைக்க போறோம்ன்றது எனக்கு விளங்க, எனக்கும் விளங்க இல்லை.
முடிஞ்ச அதான் எனக்கு உண்மையாக தெரியலை.
நீங்க சொல்றீங்க, எனக்கும் விளங்க இல்லை.
இப்போ வீடியோ எடுத்து போட்டால் எங்களுக்கு யூடியூப்பால் காசு வரும். ஓகே, யூடியூப்பால் எங்களுக்கு காசு வருது.
அதை நாங்கள் சும்மா வீடியோ போட்டாலே வரும்.
நாங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து எங்களோட வேலையெல்லாம் விட்டு வீடியோ எடுத்து போடுறோம்.
சைலன்ஸ்ல போடுங்க.
அப்போ அது ஒரு பெரிய விஷயம் தானே. அதுக்கே எங்களுக்கு யூடியூப்பால் கிடைக்கிற சன்மானம் ஒன்று சொல்லலாம். அதை போய் பெருசாக எடுக்கக்கூடாது. ஒருத்தரும்
நான் கோடி கோடியா உழைக்கிறோம்.
கோடி கோடியாக உழைச்சி தள்ளுறோம். இங்கே 5 ரூபா காசு உழைக்கிறதுக்கு நாங்கள் படுற படங்களுக்கு தான் தெரியும்.
அப்போ அதான் முடிவு. இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொருத்தராக தேடி போய்
உங்களுக்கு மேலும் தெரிஞ்சாக்கள் அப்படி கஷ்டப்படுறீங்க நமக்கு அவிடத்துலேருந்து முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி நாங்கள் அங்கே வந்து வீடியோ எடுத்து போடுறோம்.
என்ற நம்பருக்கு முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறார்களை தேடி போய் அவங்கள்ட்ட பிரச்சனைகளை கேட்டு அதை வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுவோம். அதை பார்த்து வெளிநாட்டில் இருக்கிற நல்ல உள்ளங்கள் வந்து ஹெல்ப் பண்ண ஏழுமண்டா செய்யுங்க.
ம்.
ஏலாட்டி பிரச்சனை இல்லை. அதான் தப்பாக கதைக்காங்க, யாருமே தப்பாக கதைக்காதீங்க. அவங்களுக்கு கஷ்டப்பட்டபடியாக நாங்கள் அதை வெளியில் கொண்டு வர போகிறோம். இப்போ இந்த தமிழ் ஈழத்துலேருந்து போகிற ஆட்கள் எல்லாருமே நல்ல மனசுள்ள ஆட்கள் தான். ஏன்னு சொன்னால் அவங்க முற்காலத்தில் பட்ட கஷ்டங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ எல்லாருமே எல்லாம் கிடைக்க மாட்டே இல்லை, எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. ஆனால் அதை விட
ஏதாச்சும் ஒன்று நாங்கள் எங்கே வச்சு கொண்டே இருக்கோம். சைலன்ஸில் போடுங்க.
கடுமையான கஷ்டம் இருக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும். அப்போ அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை செய்யணுன்றபடியா இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆட்களால் இதெல்லாம் செய்ய இயலாது. ஏன்னா இப்போ ஸ்ரீலங்கா நிலைமை எல்லாருக்குமே தெரியும், எந்தெந்த லெவலுக்கு போய் கொண்டிருக்கண்டு. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த சின்ன உதவி வந்து பெருசாக தெரிய போகிறதில்ல. அதான் முடிவெடுத்து நாங்கள் செய்யணும்னு சொல்லி. அப்போ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இதை மெத்தாக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ
இதுலேயும் ஒன்று ரெண்டு நாள் வருங்க வந்து அதை கதைக்கிற, இதுக்காண்டி செய்கிற, இதுக்காண்டி செய்கிறேன்.
நீங்கள் எவ்வளோ பேரும் வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது எங்களுக்கு தேவை.
அதுக்காண்டி தான் நான் மெயினாக அந்த வெள்ளிக்கிழமையில அந்த உதவி செய்கிறத நான் எடுத்தே போடல. நாங்கள் இதோட எத்தனை மாசமா, 7 6 மாசமா இல்லை, 3 மாதம் 4 மாசமா அதிலப்பா நாங்கள் அந்த இது செய்து 4 மாசத்துக்கிட்ட ஆகுது. அதில் இருக்கிற அந்த ஐயாவுக்கும் அந்த டைம் நிற்கிற அந்த ஆட்களுக்கும் தவிர ஒருத்தருக்குமே நாங்கள் இது தெரிய வச்சதே இல்லை. ரீசன் என்னன்னு சொன்னால் தெரியணும்னு அவசியமும் இல்லை. ஏன்னா நாங்கள் அவ்வளோ பெரிய உதவி செய்யலை. ஒரு சாப்பாடு பசியை தீர்க்கிறது ஒரு சாப்பாடு அவ்வளோதான் கொடுத்தோம். அது கூட கதைக்குங்களா தான் போடவே இல்லை நாங்கள். இதுக்கும் ஏதாச்சும் ஒன்று வந்து கதைக்குங்களா? கதைக்கிறதுக்கு என்ன சொல்லணும்? தாங்க ஒன்றில் தாங்க கஷ்டப்படாமல் வாழ்றதால இருக்கும், இல்லாட்டி தாயல் குடும்பங்கள் கஷ்டப்பட அதில் அந்த காசுல ஊசிலேருந்து வாழ்றதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் அப்படி கதைக்குங்க. மற்றபடி இந்த கஷ்டங்கள் வலிகள் புரிஞ்சாக்கள் கதைக்காது. கையை ஒரு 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 மனுஷர் கையேந்திர நிலைமை வருதுன்னு சொன்னா அதில் எவ்வளோ தேவையோ கஷ்டப்பட்டு தான் வந்திருக்குங்க.
முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. அதை விட மற்ற உதவி செய்கிற ஆட்களை பார்த்து உதவி செய்கிற ஆட்களை தப்பாக கதைக்காதீங்க.
உதவியும் செய்யாதீங்க, கதைக்காதீங்க.
அவங்க தங்களோட தேவைக்கான உதவி செய்யலை, மற்ற ஆட்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் உதவி செய்கிறாங்க.
யோசிக்க மாட்டீங்க. நாங்க சும்மா கதைச்சி வீடியோ போட்டாலே எங்களுக்கு என்ன இப்போ கதைக்கிறதுக்கான காசு வரத்தான் போகுது.
வெளிநாட்டில் இருக்கிற
அதுக்கு எங்களுக்கு இப்படித்தான் போடணும்னு அவசியம் இல்லையே.
எங்களுக்கும் யூடியூப்பால காசு வருது, வரையலைன்னு சொல்லல, யூடியூப்பால வருது. ஆனால் எங்களுக்கு அது பெரிய விஷயம் இல்லை. அது என்ன சொல்கிறது, அவ்வளோத்துக்கு எங்களுக்கு வரையில, சும்மா நார்மலாக வரும்.
அவ்வளோ பெரிய காசு வரையில.
ஆனால் அதை நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் என்ன சொல்கிறது, எங்களை பிற உலகத்துக்கு தெரியணுன்றக்கான தான் நான் இதுலேயே இறங்கினேன். டிக்டாக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி.
நாங்கள் மெயினாக தான் எங்களை பார்த்தா தெரியும்.
காசு பணம் பார்க்கணும்னா உழைக்கிறேன், காசு பார்க்குறேன், அது ஒரு விஷயம். நான் யூடியூப் செஞ்சால் காசு உழைக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் செய்யலாம். எங்களை நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் தெரியுமென்ற கண்ணை செஞ்சனால தவிர இந்த ஒரு சொந்த காசுக்காண்டி எல்லாம் செய்யலை. அது பெரிய விஷயமே இல்லை. அப்போ இதுதான் அந்த நல்ல ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால், நிறைய முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொருத்தராக தேடி போய் நான் இந்த வீடியோக்களை எடுத்து பதிவிடுவேன். அவங்களுக்கு கிடைக்கிற உதவியை வந்து அப்படியே நான் அவங்களுக்கே கொடுப்பேனே தவிர வேறு தேவைகளுக்கோ வேறு செலவுகளுக்கோ அதெல்லாம் எடுக்க போகிறவா இல்லை, எடுக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அப்படி ஒரு பணம் உங்களுக்கு தேவையும் இல்லை. எனக்கு மெட்டாக்கள் நல்லா இருக்கணும்னு விருப்பம், ஆனால் என்னால் முடியலை. பிறாக்களால் முடிஞ்சால் அதை என்னூடாக செய்கிறதுல எனக்கு பெரிய சந்தோஷம்.
நாங்கள் நல்லா வந்தோம்னு சொன்னால் நாங்கள் எவ்வளோ பேருக்கு உதவி செய்கிறோம்ன்ற மைண்ட் எங்களுக்கு அப்பயே இருந்திருக்கு.
கண்டிப்பாக செய்வோம்.
வயசு போனாக்கள் சிலதுகள் எல்லாம் பெத்ததா இல்லைன்னா நடு ரோட்ல விட்டுருக்கு. வயசு போனாக்கள் எல்லாம் பாருங்க பிச்சை கட்டு பார்க்க கருமமா இருக்கும். அவ்வளோத்துக்கு நிலைமை வந்துட்டு பெத்த பிள்ளைகளை பிள்ளைய பெற்று வளர்த்து விட்டோன்னா கல்யாணம் கட்டிட்டு மனுஷியாக்கள் கதைகளை கேட்டுக்கொண்டு
இல்லை எவ்வளோ சனங்கள் இருக்கு, எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இந்த கிராமம் வழியை போனாலும் எவ்வளவு சனங்கள் கஷ்டப்பட்டுருக்கு. இப்போ ஸ்ரீலங்காவில் எல்லாருமே பணக்காரங்க இல்லை, சில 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 பேர் மட்டும்தான் நல்லா இருக்கிறாங்க, நல்லா உழைக்கிறாங்க.
நாங்கள் யோசிப்போம் வந்துட்டு என்னடா உழைப்பு வருது இல்லை அப்படி இப்படின்னு. அண்டை போய்க்கவே தான் புலம்பு வேறு உழைப்பு வருது இல்லை, பிஸ்னஸ் பெருசான வருது இல்லை, என்ன செய்யறது.
நான் எனக்கு ஒரு நாள் வராட்டின்னு எனக்கு குழம்பிடுவேன், மண்டே எல்லாம் இதாயிடும்.
ஓ அப்போ அண்டைக்கு போகைக்கு தான் ரோட்டில் ஒரு அண்ணா, ஒரு இளம் வயசு வெட்ட வயசு இருக்கும். அந்த அண்ணா வடை போட்டு கொண்டிருக்கிறேன், வடை போட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ பார்க்கும்போது எனக்கு விசராகிட்டு வேறு காட்டின பாருங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ இளம் சமூகம் எவ்வளோத்த செய்து கொண்டிருக்குது, உங்களுக்கு இவ்வளோ பெரிய இடத்துல கடவுள் கொண்டு விட்டு நீங்கள் இதை அப்படி யோசிக்கிறீங்களா? அப்படியே இல்லை, இதையும் விட இவ்வளோ கஷ்டப்பட்டதுகள் இருக்குது. நாங்கள் இதை விட இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துருக்கோம். நாரன் சொல்லையில ஒரு 5000 ரூபா டிக்கெட் வைக்கிற ஐயா, அந்த ஐயா இது வரைக்கும் நான் அந்த ஐயாவோட கதைச்சதில்லை. ஆனால் நான் ஒர்க் பண்ணும்போது அந்த ஐயா எனக்கு என்னன்னு சொன்னது, இப்படி டிக்கெட்டுக்கு அந்த பிராண்ட் அடிச்சு என்ன அது என்னதப்பா சொல்றது, ஃப்ராங்க் அடிச்சு குடிக்கும்போது சொன்னேன், இப்படி எனக்கு யாருமே அடிச்சு தந்தது இல்லையம்மா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ஃப்ராங்க்
நான் என்ன மாதிரி உங்களுக்கு கால் இல்லை அவருக்கு, என்ன மாதிரி உங்களுக்கு இலகுவா இருக்கா அவர் போய் வரலன்னு சொன்னேன். இல்லை நான் இப்படி யூரின் போனாலும் என்ன செய்யறது, தண்ணி எங்கள் கோயில் இருக்கு, அந்த தண்ணிக்கு போய் தண்ணியை மேலால் ஊற்றிட்டு அந்த வெயிலுக்கு நின்றா அது காஞ்சிருமும்மா. என் வாழ்க்கை இப்படியே தான் போய் கொண்டிருக்கு. நான் அதெல்லாம் கேட்கும்போது யோசிப்பேன், நான் ஒரு பெரிய இடத்துக்கு வந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக உதவி செய்யணும்னு. ஏன்னா அதில் பார்க்கும்போது நாங்கள் கை கால் இருக்கிற நாங்களே எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் அவர்கள் கர்மமாயே போயிட்டு இது வரைக்கும் அந்த ஐயா இருக்கிறேன்னு நான் என்னால் முடிஞ்ச அளவு அவருக்கு கண்டிப்பாக உதவி செய்வேன்.
எனக்கு ஒன்றே ஒன்று தான் இருப்பான். கஷ்டப்பட்ட ஆட்களை வெளியில் பிற உலகத்துக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சு எங்களை சின்ன உதவி கூட பெரிய அவங்களுக்கு பெருசாக தான் தோணும். ஏன்னா அது அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. அந்த சின்ன உதவி கூட அவங்களுக்கு பெருசாக தோணும்.
நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்குறத கூட எங்களுக்கு உங்களை என்ன சிலதில் கதைக்குங்க, சாப்பாடு வாங்கி கொடுக்குறது பெரிய விஷயம் உண்டு. ஏன்னா நீங்க இருந்து சாப்பிட்றீங்க, உங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியல. அந்த காசு எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்குது சாப்பிட்றது, ஆனா அதுகளுக்கு பெருசு அது.
அந்த ஒரு வேளை சோத்துக்கு வழி இல்லாமல் அது எவ்வளோ கஷ்டப்படுங்க நண்டு. ஏன்னா இருந்து வந்த நாங்கள் எங்களுக்கு தெரியும் அந்த வழி. முல்லைத்தீவுல எல்லாம் இருக்கீங்களா, நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்படாங்கன்னு உங்களுக்கு தெரியும், பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஓண்டா கமெண்ட் பண்ணுங்கள், வளர்ந்துட்டீங்க இன்னொன்று அப்படி திரியுறீங்க இப்படி திரியுறீங்க, என்ன திரியிறோம் அப்படி என்ன திரியிறோம்?
இல்லை அன்னைக்கு ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் பார்த்தேன். இப்போ நீங்களாம் தலைக்கணமா போடுறீங்க, தலைக்கணமா போடுறீங்க.
நீ வந்து பாத்தியா?
என்னடா தலைக்கணமா போட்டுனாங்க? எங்கள்கிட்ட என்னடா கொட்டி போய் கிடக்கு காசு, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வந்து கொண்டிருக்கோம்.
நீ தேவையில்லை, நீங்க அந்த பேட் கமெண்ட் பண்றாங்களா? நீ தேவையில்லாம கதைக்கும் கதை கேட்க நாங்க ரிப்ளை பண்ண உனக்கு தலைக்கணமா தோணுதோ? உடனே சொல்றது அப்படி இருக்கிற இப்படி இருக்கிற கமெண்ட் பண்ற. எங்களோட லைஃப்பை முடிவு பண்ணி நீங்க யாரா முதல்? எங்களோட லைஃப்பை நாங்க வாழ போறோம், நாங்க போக போறோம், நாங்க சரி பிரிஞ்சிருக்கிறோம்னா நாங்க பிரிய போறோம், அது எங்களோட வாழ்க்கை. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப நாங்க உங்கள்கிட்ட வந்து எல்லாம் சொல்லி கொண்டிருக்கோமா, என் விட்டு இந்த பிரச்சனை நடக்குது அந்த பிரச்சனை நடக்குது, நாங்க சண்டை பிடிச்சு நாங்க இன்னும் சொன்னோமா? மீடியா இல்லாட்டி போட்டோமா வீடியோஸ் எதுவும் ஒண்ணுமே போடலையே. அப்ப நீ நான் போட்டிருந்தா நாங்க அதை ஷேர் பண்ணி வீடியோ போட்டிருந்தா அப்படி எனக்கு சண்டை நடந்தது அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னு போட்டிருந்தா நீங்க கதைக்கிறது ஓகே. நீ தான் பெற்று வளர்த்து விட்ட, நீ தான் உங்க குடும்பத்தை காசு வந்து பார்த்து கொண்டிருக்க, இதை பார்த்து கொண்டிருக்க. நான் அந்த சோசியல் மீடியாவில் இது பேட் கமெண்ட் எழுது கதைக்க கூடாதுன்றதை நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அப்படி இப்படி நோண்ட நோண்ட நீங்க என்ன செய்யறது? நாங்கள் டெலீட் பண்ணிட்டு போனா இதுகள் பயத்துல டெலீட் பண்ணிடலாம். பயம் நினைச்சுக்கொள்ளாத, அதான் சொல்றது என்ன சார், பனி ஒரு காலம் பயம் நினைக்க கூடாதுன்னு சொல்லி. உனக்கு வேலை இல்லைன்னா எங்களுக்கு என்ன வேலை இல்லாம இருக்கிறோம் நாங்க. வாயை கிண்டக்கூடாது, அவ்வளோ எரிச்சலா இருக்கும். பேட் கமெண்ட் போடுறேன்னு சொன்னாலும் ஒரு அளவுக்கு போடணும். அதை விட்டுட்டு நீ இறங்கி போடுவேன், நீங்க பிரிவீங்கன்னு தெரியும், அங்க போவீங்கன்னு தெரியும், இங்க போவீங்கன்னு தெரியும். அவ்வளவு மீடியாவில் ஆட உண்டை ஒரு கமெண்ட், அவளை சோசியல் மீடியாவில் ஆட விட்டுட்டு நீ என்னடா செய்யற?
அது என்னன்றா அந்த போற
நான் சோசியல் மீடியாவில் ஆடுறேன், அதுல வடிவா தெரியுது. இந்த சோசியல் மீடியா நான் சொல்றேன் வடிவா தெரியுது. நான் பண்ற வீடியோல இந்த கூலிங் கிளாஸ்ல என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுக்கிறது தெரியுது, ஷொப்புக்கு முன்னுக்கு வீடியோ நின்று செய்யறது தெரியுது, ஷொப் முன்னுக்கு நின்று செய்யற வீடியோல பின் அந்த கிளாஸ்ல அவர் நிக்கிறது தெரியுது. தெரிஞ்சு கேக்குதுப்பா வேணுமெண்டு.
வேணுமெண்டு
அப்போ உனக்கு வருத்தம் தானே, நீ சைக்கோவா இருக்க போற, போய் செக் பண்ணு.
பைத்தியக்காரன். எனக்கு டிக்டாக்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, சத்தியமாவே இல்லை. இவள கட்டாயத்துக்கான தான் டிக்டாக்ல இறங்கினேன். போக போக எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டு எனக்கு கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் பிஸியானபடியா நான் அதில் செய்யறதில்லை. இவள் செய்கிறவள் தனியாக. அதில் என்ன இருக்கு?
நான் பிரிஞ்சிட்டோம்னு சொன்னா பிரிஞ்சிட்டோம்னு சொன்னா சோசியல் மீடியா நான் போடவே மாட்டேன்.
நானே பெர்மிஷன் கொடுத்தா அப்புறம்
பிரிஞ்சிட்டோம்னு சொன்னா போடவே மாட்டோம், பிரியலைன்னு சொன்னாலும் போடவே மாட்டோம். நாங்க என்ன அதுக்காக தானே சோசியல் மீடியா சிரமம் இல்லையே.
வர வேண்டிய இனி அதையும் பேட் கமெண்ட் பண்ற நீ ஒரிஜினல் ஐடியில இருந்து வந்து பண்றியா? ஏன் ஃபேக் ஐடியில இருந்து வர? அப்ப நீ எங்க அக்கறைப்படுற கேட்குற நீ என்ன சொன்னா ஒரிஜினல் ஐடியில இருந்து வந்து கேளு.
அது சும்மா அந்த போகிற போக்கில் காய்ச்சிட்டு போகிறது அப்படி.
ஓ, சில பேர் கேட்குதுகள், அக்கா ஏன் அண்ணாவோட வீடியோ செய்யல, அதோட ஒரிஜினல் ஐடியில வந்து கேட்குது, அது என்ன ரீசன், எனக்கா அண்ணாவோட வீடியோ செய்யற இல்லைன்றதுக்காண்டி கேட்குது.
திருப்ப செய்யணும்னா செய்கிறேன், பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு என்ன ஆக்ஷன் போட தெரியாது, சும்மா பாடிக்கொண்டிருப்பேன்.
ஃபீலிங்ஸ் அது இது சரி,
சரி ஓகே, கண்டென்ட் மாறுது, டாபிக் மாறுது, அதெல்லாம் வேணாம். என்னன்னு
அதுக்கும் ஒரு வீடியோ போடணும் இப்போ கண்டிப்பா.
சொன்னால் இதுதான் நாங்கள் சொல்லணும்னு நினச்சி கொண்டு வந்த நாங்கள். நேற்று இந்த வீடியோ கொண்டு யோசிச்சோன்னு தான் நான் டைம் கிடைக்கல. சரி, முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இதுதான் வீடியோ.
நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் எடுத்து எடுத்து போடுறோம். அப்படி உதவி கிடைச்சேன்னு சொன்னால் உங்களை தெரியப்படுத்துகிறோம், எவ்வளோ கிடைச்சது, என்ன மாதிரி யாருக்கு என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொல்கிறோம்.
நாங்கள் சும்மா எடுத்தோன்னே இதுக்குள்ள வந்து கூற இல்லை, நாங்கள் பெரியாக்கள்கிட்ட எல்லாம் கேட்டு இப்படி செய்தானே எல்லாம். அவங்க கேட்ட பெரியாக்கள் எங்களுக்கு என்ன சொன்னது, நீங்க எவ்வளவு செய்யறது பெரிய விஷயம் இல்லை பிள்ளை, நீங்க அவங்களுக்கு செய்த அவங்களோட வாழ்த்து உங்களுக்கு கிடைச்சா நீங்க 100 வருஷம் நல்லா இருப்பீங்கன்றதான் எங்களுக்கு பெரியாக்கள் மூலம் கிடைச்சது. நாங்க சும்மா எடுத்தோன்னே இதுக்குள்ள கூறையில அதே போதும் உங்களுக்கு.
அதுவே எங்களுக்கு போதும், அதுவே எங்களுக்கு போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை.
காசு பணம் பாக்குறாங்கன்னு சொன்னா நாங்க சோசியல் மீடியாவில் வளர்ந்தா பிறகே நாங்க இருந்திருக்க மாட்டோம். என்னப்பா காசை உழைக்கிறதுக்கு போயிருப்போம். நாங்க திருப்பி திருப்பி இதுல இருக்கிறோம். என்னோட கதைக்கிற எல்லாருக்கும் தெரியும் நான் எப்படிப்பட்டது, எப்படி கதைக்கிறோம் எங்களை பற்றி தெரியும். இது ஒரு ஒன்றில் எங்கட எதிரியா இருக்கணும், ஒன்றில் ஒன்று நாங்க வளர்றது பிடிக்காததா இருக்கணும், அதெல்லாம் அப்படி கதைக்குங்க.
சரி விடுவோம், அதெல்லாம் விட்டுட்டு வீடியோ முடிக்க போகிறோம். இந்த விஷயத்தை சொல்லணும்னு தான் நான் ஆசைப்படணும், நான் சொல்லிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொருத்தராக எடுத்து போடுறேன். உதவி கிடைச்சா அது எவ்வளோ கிடைச்சது, யார் யாருக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி எல்லாமே சொல்லுவோம். உங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்க போகிறது இல்லை. ஓகே, மீண்டும் சந்திப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.